வாழை மரம் வீட்டில் வந்து வளர்க்கக்கூடாது, வளர்த்தா புற்றுநோய் வரும் அப்படின்னு நிறைய டாக் போயிட்டு இருக்கு. இது உண்மைதானா? மக்கள் வந்து ரொம்பவும் குழம்பி இருக்காங்க. வாழை மரம் வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதா அப்படின்னு ஒரு சர்ச்சை. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
ஒரு இறந்தவனுக்கு திதி எதில் போடுறாங்க?
அதுவும் வாழை இலை தான்.
பின்ன ஒரு நல்ல விஷயத்துலேருந்து கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க, வாழை இலை தான் பயன்படுத்துகிறாங்க. வேறு எந்த இலை? அந்த வாழை இலைக்கு மாறாதான் தையலை பயன்படுத்துவாங்க. இந்த 3 நாள் நீங்கள் அந்த வாழை மரத்தை வாங்கிட்டு வந்து வாழை மரம் நீங்கள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த 3 நாளில் செய்யுங்க. ஸோ இதெல்லாம் பண்ணாமல் கரெக்டாக நீங்கள் வளர்க்க ஆரம்பிங்க. நல்ல மனசோட வளர்த்து பாருங்கள், நல்லதே நடக்கும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, வலைதளத்துல ரொம்ப ஒரு சர்ச்சைக்குண்டான டாபிக் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். என்னன்னா, வாழை மரம் வீட்டில் வந்து வளர்க்கக்கூடாது, வளர்த்தா புற்றுநோய் வரும் அப்படின்னு நிறைய டாக் போயிட்டு இருக்கு. இது உண்மைதானா? மக்கள் வந்து ரொம்பவும் குழம்பி இருக்காங்க. வாழை மரம் வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதா அப்படின்னு ஒரு சர்ச்சை. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
நல்லா கேட்டீங்க. ஆக்சுவலி வந்து வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு ஹிஸ்ட்ரியே இருக்காது. நான் கூட அந்த லாஸ்ட் வீடியோவில் கூட 2-3 பேர் பார்த்தேன். வாழை மரம் வளர்த்தா இந்த மாதிரி புற்றுநோய் வரும், அந்த மாதிரி பிரச்சனை வரும்ன்றாங்க. இது 100க்கு 100% என்னோட அறிவுத்தன்மைக்கு, என்னோட ஆன்மீகத்துக்கு நான் தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். எந்த ஒரு மரம் வளர்ப்பதோ, எந்த ஒரு பூச்செடிகளாகட்டும், எதுவும் சில பேர்கள் இருக்குது இதெல்லாம் வளர்க்கக்கூடாதுன்னு, அது மட்டும் தான் தவிர்த்து. அது தவிர்த்து நீங்கள் எந்த இயற்கை மூலிமா வந்து இயற்கை மூலிமா வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு பொருளை வளர்த்தாலும் சரி, அது 100% உங்களுக்கு பாசிட்டிவ் தான் கொடுக்குமே தவிர நெகட்டிவ் கொடுக்கவே கொடுக்காது. வாழை மரம் வளர்க்குறதுக்கும் உனக்கும் நோய் வர்றதுக்கும் என்னையா சம்மந்தம் இருக்குது? வெட்ட வெட்ட மறைகிற ஒரு ரெண்டே பொருள், ஒன்று வெங்காயம், ஒன்று வாழைக்காய். வாழை மரம்னு சொல்லுவாங்க. வாழை மரத்தை நீங்கள் வெட்டி பாருங்கள், வெட்ட வெட்ட உரிக்க உரிக்க கடைசி வரையும் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதே மாதிரி தான் வெங்காயமும் உரிக்க உரிக்க லாஸ்ட்டில் ஜீரோவில் இலையில முடிஞ்சிடும். இது ரெண்டு தான், ரெண்டே விஷயந்தான். ஆனால் வாழை மரன்றது எவ்வளோ சுபகாரியத்தில் கட்டுறாங்க தெரியுமா? ஒரு கர்ப்பபஸ்துக்கு வாழை மரம் தான் கட்டுறாங்க, ஒரு கல்யாணத்துக்கும் வாழை மரம் தான் கட்டுறாங்க, ஒரு கோவிலுக்கு நீங்கள் கும்பாபிஷேகத்துக்கே வாழை மரம் தான் கட்டுறாங்க. சீப்போடு அப்படியே தொங்கும், ஆமாவா இல்லையா?
ஆமா ஆமா,
அப்போ இவ்வளோ விஷயத்துக்கு அந்த சாமிக்கு படம் எதில் போடுறாங்க?
வாழை இலையில தான்.
ஒரு இறந்தவனுக்கு திதி எதில் போடுறாங்க?
அதுவும் வாழை இலை தான்.
பின்ன ஒரு நல்ல விஷயத்துலேருந்து கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க, வாழை இலை தான் பயன்படுத்துகிறாங்க. வேறு எந்த இலை? அந்த வாழை இலைக்கு மாறாதான் தையலை பயன்படுத்துவாங்க. கரெக்டா?
ம்.
அப்போ வாழை இலை எவ்வளோ நல்ல விஷயத்துக்கு வருது. எங்கள் இஸ்லாத்தில் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஜிம்சமாக சாப்பிட்றது வாழை இலை தான் சாப்பிட்டு இருந்தோம். வாழை இலையில சாப்பிட்டாலே உனக்கு உடம்புல நன்மை கூடுன்னு சொல்கிறாங்க. வாழை இலை பிரியாணிக்கு லைனில் நிற்கிறான்.
பிளேட்டில் வாங்குற பிரியாணிக்கு ஓரமாக நிற்கிறான். உண்மைமா வாழை இலையில் செய்கிற பிரியாணியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா? வாழை இலை யாரும்மா சொன்ன எந்த நல்லா வருது, 100% சொல்லுவேன். வாழை மரம் வளர்ப்பது நல்லதா கெட்டதானா 100க்கு 100% நல்லது. அம்மா, ஒரு வீட்டு வாசலில் ஒரு பச்சை பச்சைன்னு இருக்கிற ஒரு மரமா அது, அண்ணன் சாப்பிட்ற ஒரு இலைமா அது. எந்த இலையிலமா அண்ணன் சாப்பிட்றாங்க? பப்பாளி இடத்துல சாப்பிட்றாங்களா? மாம்பழத்தில் சாப்பிட்றாங்களா? எதில் சாப்பிட்றாங்க? வேப்பிலை வளர்த்தா தான் சில பேர் வந்து வேப்பிலை வளர்க்கக்கூடாது. வேப்பிலையில் எவ்வளோ நன்மை இருக்குது, எவ்வளோ தீமை இருக்குது. வேப்பிலை வளர்த்து பாருங்கள், வீட்டில் ஒரு ஆன்மீக ரீதியாகவே இருக்கும் உங்கள் வீடு. அதே மாதிரி தான் வாழை மரமும் இல்லை, எல்லாம் பாசிட்டிவானது தான் வாழை மரம். அது எப்படி நெகட்டிவ் ஆகுது? வாழை மரத்தை யூஸ் பண்ணுறாங்க, அந்த பழத்தை யூஸ் பண்ணுறாங்க, இலையை யூஸ் பண்ணுறாங்க, பூவை யூஸ் பண்ணுறாங்க. வாழைத்தில் பார்த்துருக்கீங்களா, வாழை பூ இவ்வளோண்டு வர பூவை பயன்படுத்துகிறாங்க.
வாழைப்பூவும் சமையலுக்கு பயன்படுத்துறோம்.
அவ்வளோ ஒரு ஆம்பளைக்கும் என்ன சொல்கிறது, ஆன்மீக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா சரி நல்லது, உடல் ரீதியாகவும் அது நல்லது. ஒரு கிட்னியில் கல்லு தான் கூட பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு சூப்பு குடிங்கன்றாங்க. அப்போ எவ்வளோ தன்மை இருக்குது வாழைத்தண்டு ஜூஸ், எவ்வளோ தன்மை இருக்குது
வாழைத்தண்டு ஜூஸ் குடிங்க. ஆனா நீங்க சொல்ற மாதிரி வாழை மரத்துல தான் அந்த வாழை மரம் முழுசாவே பயன்படும்.
அம்மா, எல்லாத்துக்கும் பயன்படுமா?
வாழைக்காய், வாழை இலை, வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழை மரமே பயன்படும்.
அப்போ அப்படின்னு அப்போ எங்கே போச்சு?
நீங்க சொல்ற மாதிரி சுப நிகழ்ச்சிக்கு
அப்போ அந்த வாழைப்பழமும் அதான் சாப்பிட்றோம்.
வாழைப்பழம்.
மோஷன் போகிறதுக்கு வாழைப்பழம் தான் சாப்பிட்றோம். நல்லா பார்த்துங்க, ஒரு மாங்காய் மரம் எடுத்தால் கூட மாங்காய் மட்டும் தான் பயன்படுத்தும்.
ஆமா.
சில மரம் பார்த்தீங்கன்னா சில விஷயத்துக்கு மட்டும் தான் பயன்படுத்த முடியும். இதுனா ஒரு பொருள் தான் இல்லை நீங்கள் பயன்படுத்த முடியும். இப்போ முருங்கைக்காய் மரம் எடுத்திங்கன்னா முருங்கை இலை பயன்படுத்தலாம், முருங்கைக்காய் பயன்படுத்தலாம். அந்த கொம்பு வச்சுட்டு ஒன்றும் மரம் யூஸ் இல்லை.
மரம் யூஸ் இல்லை. ஆமா ஆமா
அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் வாழை மரம்ன்றது வாழை இலை, வாழை பூவு, வாழை தண்டு, வாழை மரம், வாழைக்காய், நல்ல வாசலில் கட்டுறது, கோவிலில் படையில் போடுறது, வாசலில் கட்டுறது, தோரணை கட்டுறது, எக்ஸட்ரா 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 எல்லாமே இருக்குது. எவன் சொன்னால் அவங்களுக்கு வாழை இந்த புற்றுநோய் வருது, காற்று நோய் வருதுலாம் இந்த ஈர வெங்காயம் அதெல்லாம் இங்கே பேசக்கூடாது. வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதுன்னா 100% வளர்க்கலாம். ஏன்னா அது ஒரு ஆன்மீக ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, வாழை மரம் பயன்படுத்துவது நல்லது. எல்லா விஷயத்துக்கும் நல்லதுமா. அது ஒன்றுமே இல்லைம்மா, எல்லாமே பயன்படுத்தலாமா. அதில் ஜீரோவில் நிற்கும், அந்த கீழே கொஞ்சம் கொஞ்சம் கொசுறு அந்த வேர் இருக்கும்,
ஆமா. அது கூட நம்ம வெட்ட வெட்ட வளர்ந்துரும்.
அதுவே வெட்டம். எல்லாமே பயன்படுத்துகிற பொருள் வாழை மரம். எவன் சொன்ன வாழை மரம்? வாழை மரம் ஒரு ஒரு வீட்டுக்கு வளர்ப்பது நல்லது, நல்லதை குறிக்கும், வீட்டு செல்வமும் குறிக்கும். இடம் இருக்குங்க, எனக்கு வீட்டில் குழந்தை இல்லை, ஓப்பனாக ஒன்று சொல்கிறேன். வீட்டில் இடம் இருக்குது, நல்லா பின்னாடி இடம் இருக்குது, முன்னாடி இடம் இருக்குது. அந்த வீட்டில் குழந்தை இல்லைன்றாங்களா, ஒரு வாழை கணது பண்ணுவேன். அது குட்டி போட குட்டி போட நீ வீட்டில் குட்டி போடுவேன். சீரியஸாக சொல்கிறோமா, இதெல்லாமே வழிபாடு இருக்குது. ஸோ இயற்கையாகவே மரம் வந்துச்சுன்னா பரவாயில்ல. நம்ம வைக்கிறோம்னு நினச்சேன்னா அது ஒரு நல்ல நாளாக பார்த்து ஒரு வேலைக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை பொழுதில் வளரும் நாளில் நீங்கள் அந்த வாழை மரத்தை வச்சிங்கன்னா அது உங்களை அதிர்ஷ்டத்தை குறிக்கும், வீட்டில் செல்வத்தை குறிக்கும், குழந்தைன்ற பாக்கியமும் வரும். வேழன், வெள்ளி, திங்கள் இந்த 3 நாள் நீங்கள் அந்த வாழை மரத்தை வாங்கிட்டு வந்து வாழை மரம் நீங்கள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த 3 நாளில் செய்யுங்க. வாழை மரம் வளர்ப்பது பார்த்தீங்கன்னா அமாவாசையிலேருந்து பௌர்ணமிக்கு உங்களுக்கு இயற்கையாக வந்துட்டால் பரவாயில்ல, என்றைக்கு ஒன்றா வந்துட்டோம். நீங்கள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அமாவாசைக்கு வாங்கிட்டு வந்து அமாவாசையிலேருந்து பௌர்ணமிக்குள்ளே எந்த நாட்களும் வைக்கலாம், அதில் நாட்கள் வைக்கலாம். ஆனால் கிழமை பார்த்தீங்கன்னா திங்கள், வேழன், வெள்ளி இது 3 நாள் வளங்க.
பௌர்ணமிலேருந்து அமாவாசைக்குள்ளே மரம் வளர்க்காதீங்க. ஏன்னா வாழைன்றது வாழ்க்கை. வாழ வாழ நீ சொல்ல நல்லா வாழணுன்றாங்களே, வாழணுன்றோம் நல்லா வாழணுன்றோம்ல, அந்த வாழை தான் அந்த வாழை மரம்.
வாழையடி வாழையா வாழறது.
ஸோ அதனால தான் ஏன் பல்லா மரத்தையும் வாழைப்பழம் என்னென்ன மரமும் இருக்குது, எல்லா மரத்தையும் கட்ட வேண்டியது சுபகாரத்துக்கு. ஏன் வாழை மரம் கட்டுற? கல்யாணத்துக்கு ஏன் நிலவாசலில் வாழை மரம் கட்டுற? மாம்பழம் கட்டு, பப்பாளியை கட்டு, முருங்கை மரமே கட்ட வேண்டியது தானே, ஏன் கட்டுற? ஏன்னா அதில் அவ்வளோ சுபகாரியம் இருக்குது, நல்ல விஷயம் இருக்குது, பாசிட்டிவ் குறிக்கும் தான் வாழை மரம். ஆமாம் இல்லையா? எவ்வளோ பெரிய பெரிய இலை இருக்குது, ஏன் வாழை இலை போடுற? கவரில் போட வேண்டியது தானே, ஏன் வாழை இலை போடுற? ஏன்னா இயற்கை, அது ஒரு தன்மை, அது கூடும், உடம்புல ஹெல்த்துக்கும் நல்லது, பாசிட்டிவ் கொடுக்கும். இவ்வளோ இருக்கிற ஒரு வாழை மரத்தை புற்றுநோய் வரும், காது வலி வரும், மூக்கு வலி வரும்ன்றான் எவனோ ஒருத்தன். அதெல்லாம் கிடையாது. 100% வளர்க்கணும், ஆனால் விதிமுறையாக வளர்க்கணும். ஏதோ வளர்த்தன்னு வளர்க்கக்கூடாது. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த நாட்கள் வளர்க்கணும், இந்த நாட்கள் சொல்லணும். அதே மாதிரி வாழை மரத்தை பார்த்தீங்கன்னா பீரியட் டைமில், தீட்டு டைமில் தொடக்கூடாது, தீட்டு துணி படக்கூடாது. இந்த பீரியட் ஆகிற துணிலாம் எடுத்து போடுறது, கொடி கட்டுறது, துடி இந்த மாதிரிலாம் அதை செய்யக்கூடாது. ஏன்னா மரன்றது பார்த்தீங்கன்னா மரம் பேசுமா, பூ பேசும், செடி பேசும். பார்த்துருக்கீங்களா? டைமுக்கு உதிரும், டைமுக்கு மலரும், இதெல்லாம் பேசும், அதுக்கு உயிர் இருக்குது. அதை எடுத்து நீங்கள் இந்த தீட்டு இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா டோட்டலாக வீட்டில் தரித்திரம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் பண்ணாமல் கரெக்டாக நீங்கள் வளர்க்க ஆரம்பிங்க. நல்ல மனசோட வளர்த்து பாருங்கள், நல்லதே நடக்கும்.
சிறப்பு பாய். வாழை மரம் வளர்க்கலாமா வளர்க்க கூடாதா அப்படின்னு மக்களுடைய குழப்பத்திற்கு ஒரு நல்ல தீர்வு கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி.